அனைவருக்கும் காலம் கடந்து யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதான், ஒரு astrology உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும், 3 விஷயம் நான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு லக்னம், லக்னாதிபதி பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது தசாபலன் பார்க்கணும். மூணாவது கோச்சார கிரகம். இப்போ அந்த கோச்சார கிரகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறோம். கோச்சார கிரகம் என்ன செய்யும்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கோச்சார கிரகம்னா எல்லாத்துக்கும் தெரியும். நான் இப்போ லைவில் கிரகங்கள் நகர்ந்துட்டு இருக்கிறதா கோச்சார கிரகம், அது எல்லாத்துனாலும் எல்லாத்துக்கும் தெரியும். பட் கோச்சார கிரகம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, கோச்சார கிரகம் அப்படிங்கிறது ஒரு ட்ரிகர் பாயிண்ட். அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை வந்து ஒரு டெம்பரவரியாகவும் இருக்கலாம், ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு டிசேபிளும் பண்ணலாம். அந்த கோச்சார கிரகத்துக்கு அத்தனை வலிமையும் இருக்குது. அதே நேரம் அது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இது எப்படின்னா, நல்ல தசை நடக்குது அப்படின்னா நல்ல கோச்சார கிரகங்கள் ஒரு விஷயத்தை டேர்ன் பண்ணி எக்ஸ்ட்ரீமாக உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது திசையும் நல்லா இருக்குது, கோச்சார கிரகங்களும் நல்லா இருக்குது இருந்தால், திசை நல்லா இருக்குது, கோச்சார கிரகம் சரியில்லை அப்படின்னா ஒரு மாட்ரேட்டாக நியூட்ரலாக இருக்கும். திசையும் சரியில்லை, கோச்சார கிரகமும் சரியில்லை அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அடி விழுகும். இப்போ இதை காம்போ, மூணே காம்போ. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு ஒரு புரிதல் வேணும். இது இந்த கோச்சார கிரகத்தோட மேலே ஒரு புரிதல் இருக்கணும். அந்த புரிதலுக்கு ஏற்கனவே நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். தசாபலன் சொல்லும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம உணவு வீட்டில் சமைக்கிற உணவு வந்து தசாபலன் மாதிரி. வீட்டில் நிறையா ஐட்டங்கள் இருந்தால் கூட அன்னைக்கு என்ன சமைச்சிருக்கிறோம் அதுதான் தசா. இன்னைக்கு என்ன தசை நடக்குது அதுதான் நமக்கு பேசும். இனி எந்த கிரகம் உச்சமாக இருந்தால் கூட அந்த கிரகத்தோட தசை நடந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இதே மாதிரி இந்த கோச்சார கிரகம் அப்படிங்கிறது எப்படின்னா, நான் மறுபடியும் எக்ஸாம்பிள் அந்த உணவுப் பொருளை வச்ச ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், இல்லை சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படிங்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்றாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அன்எக்ஸ்பெக்டடாக வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு கிடைக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த 2 நாளைக்கு நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கே வழி இல்லாமல் சூழ்நிலை, 2 நாளைக்கு வயிறு திருப்தியாக மட்டும் இல்லை, நான் எதிர்பார்க்காத ஐட்டங்கள் எல்லாமே எனக்கு கிடைக்கும். என்னென்ன என்னென்ன கிடைக்குதோ அத்தனை சாப்பிட்டு ஒரு திருப்தி அடைஞ்சுக்கிறோம். அப்படின்னா என்னென்னா, நம்ம அந்த விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஆனால் நம்ம வீட்டில் கிடைக்கல, அதாவது நம்ம ஜாதகத்தில் அது இல்லை, ஆனால் கோச்சார கிரகங்கிற பேரில் நமக்கு அந்த விஷயத்தை கொடுக்குது. அப்படின்னா நமக்கு அதில் ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு டெம்பரவரியான ஒரு ஆத்ம திருப்தி. எதுவுமே கிடைக்காததுல விதவிதமாக நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது ஒரு ஆத்ம திருப்தி. ஸோ வீட்லேயே என்னைக்கு சமைச்சு சாப்பிட்றது, திடீர்னு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு சாப்பிட்றோம். அப்போ என்ன ஆகும், ஹோட்டலில் நம்ம வீட்டில் ஐட்டம்னா ஒரு ஐட்டம் செய்வோம், வீட்டில் ஹோட்டலில் வெரைட்டி என்ன ஐட்டம் வேணாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். அப்போ அந்த கோச்சார கிரகம் அப்படிங்கிறது என்னென்னா, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி, வீட்டுக்கு வெளியே சாப்பிட்ற மாதிரி. அப்போ நம்ம நினைக்கிறது எது வேணாலும் கிடைக்கும், ஆனால் ஒரு டெம்பரவரியாக கிடைக்கும்.
உங்களுக்கு திடீர்னு ஒரு பணம் வர வேணும்னா கோச்சார கிரகம் உங்கள் பணம்ங்கிற புள்ளியை ட்ரிகர் பண்ணும்போது அந்த பணம் வரும். பணம் எல்லா நாளும் வருமா? எல்லா நாளும் வரும். ஏதோ ஒரு நாள் அத்திப்புத்த மாதிரி வரும். ஒருத்தர் லாட்டரி டிக்கெட் விழுகுது அப்படின்னா எப்படி வந்து கோச்சார கிரகங்களும் அங்கே வந்து உங்களுக்கு வந்து ட்ரிகர் பாயிண்ட்டாக செயல்பட்டுருந்தா அது ஒன் டே, ஒரு நாள் ஈவெண்ட் அப்போ கிடைக்கும். இப்போ இந்த கோச்சார கிரகம் எப்படி வந்து தவறாக செயல்படும் அப்படின்னா, இப்போ நீங்கள் கடையில் போய் சாப்பிட்றீங்க, நல்ல கடையில் சாப்பிடாம வேறு கடையில் சாப்பிட்டாச்சு, இப்போ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. இப்போ ஃபுட் பாய்சன் ஆனால் என்ன ஆகும்? அவ்வளோதான். அதாவது ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்னா அது சின்ன டேமேஜாக கூட இருக்கலாம், பெரிய அளவில் டேமேஜ் கூட கொண்டு போய் விடலாம். நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகளும் கூட பாதிக்கிற அளவுக்கு கூட கொண்டு போய் விடலாம். அப்போ அது எக்ஸ்டர்னலாக ஒரு வெளியிருந்து வர ஒரு விஷயத்தினால நமக்கு ஏற்படக்கூடிய விபத்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டமத்தில் குரு, அஷ்டமத்தில் ராகு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் எது சொல்கிறேன். இப்போ நமக்கு ஆகாத இடத்துலலாம் இந்த வருட கிரகங்கள் வரும்போது என்ன ஆகுனா ஃபுட் பாய்சன் ஆன மாதிரி நமக்கு சாப்பிட்ற உணவுப் பொருள் ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா எப்படி டாக்டர்கிட்ட போய் ஒரு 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 100 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வெளியே நம்ம சாப்பிட்டு வெளியே 1 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணுவோம் ஹாஸ்பிட்டலுக்கு. இது எதனால் நடக்குன்னா இந்த கோச்சார கிரகங்கள் சரியில்லாத இடத்துல வரும்போது நமக்கு துன்பங்கள் கொடுக்கும். இப்பவும் சொல்றேன், இது வந்து ஒரு டெம்பர் மறுபடியும் சொல்றேன், இந்த துன்பம் கோச்சார கிரகத்தினால வரக்கூடிய இன்பமும் துன்பம் டெம்பரவரி, அது வந்து பர்மனன்ட் கிடையாது. இப்போ தசாபலன் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா வெளியிருந்து வரக்கூடிய துன்பம் சின்ன துன்பத்தில் ஒரு 2 நாள் டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக அதே சரியாயிரும். கோச்சார கிரகம் சரியில்லை, தசாபலனும் சரியில்லை, லக்னாதிபதியும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைன்னா அடித்து தம்சம் பண்ணி ஹாஸ்பிட்டலில் 10 நாள் அட்மிட் பண்ணுறால கொண்டு போய் வச்சிடும். அப்போ நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, கோச்சார கிரகங்கள் முக்கியமான முக்கியம்தான், அதுவும் முக்கியம்தான். ஆனால் கோச்சார கிரகத்தினால வரக்கூடிய எஃபெக்ட் வந்து டெம்பரவரி. பர்மனண்ட்டாக பண்ணுமா அப்படின்னா தசாபலன் சரியில்லாத டைமும் கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு வந்து சரியில்லாமல் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மீள முடியாத ஒரு துன்பத்தை, ஒரு எக்ஸாம்பிள் அஷ்டமச்சனின்னு வச்சுக்குவேன். அஷ்டமத்தினா நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் அஷ்டமச்சனில் கோடிகளை கடன் ஆகிக்கிறாங்க. இன்னும் சில பேர் ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா தீராத நோய் அவங்களுக்கு உருவாயிருக்கு. ஏழரை சனியில் தீராத நோய் வந்து உருவாயிருக்குது. ஸோ மீள முடியாத துன்பம், இதெல்லாம் மீள முடியாத துன்பத்தை இந்த திசையும் இந்த கோச்சார கிரகம் ஒன்றிணையும் போது நடக்குது. அதே மாதிரி சில பேர் திடீர்னு கோடீஸ்வரர்கள், அதெல்லாம் எப்படின்னா திசை நல்லா திசை நடந்துட்டு இருக்கும்போது கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒட்டுக்கா வந்து சரியான புள்ளியை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். அப்போ ட்ரிகர் பண்ண ஒரே நாளில் நீங்கள் லாட்டரி டிக்கெட்டில் கோடீஸ்வரர்னா அது 2 புள்ளியும் சரி. ஏன்னா லாட்டரி டிக்கெட் நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க, டெய்லி லாட்டரி டிக்கெட் விழுகாது, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விழுகும். ஒரு நாள் ஃபார் எக்ஸாம்பிள் கேரளா லாட்டரி ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நபருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் விழுகும். ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு 365 நாளைக்கு 365 பேருக்கு தான் விழுக போகுது. அந்த 365 ஒரு பர்த் சார்ட்லையும் திசையும் கோச்சார கிரகம் ஒரு புள்ளியை ட்ரிகர் பண்ணியிருக்கும். அவங்களுக்கு அந்த வாழ்நாளில் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு நாள் அதிர்ஷ்டம், ஒரு நாள் புள்ளி, இது கோச்சார கிரகம் கூட சப்போர்ட் பண்ணும்போது கிடைக்கும். அப்போ கோச்சார கிரகம் நான் என்ன சொல்ல வரேன்னா, கோச்சார கிரகம் அப்படிங்கிறது ஒரு டெம்பரவரியான விஷயம். இது பர்மனெண்ட்டாக ஆகுமா, அந்த பர்மனெண்ட்டான தீராத ஒரு விஷயத்தை நல்லதோ கெட்டதோ கொடுக்குமாங்கிறது தசாபலன் பொறுத்து தான் மாறுமே தவிர கோச்சார கிரகங்கள் மட்டுமே உங்களுக்கு எதுவும் பண்ணிடாது. ஏழரை சனி நடக்கிறவங்க நல்லா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஏழரை சனியில் முடியாமல் போகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ தசை நல்ல தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்தது அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டேமேஜ் தான் நம்மளுக்கு ஆகும். திசையும் சரியில்லை, ஏழரை சனியும் வருது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எங்கே மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோக்கு அப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம பேச போகிறது என்னென்னா, கோயிலுக்கு போனால் சரியாயிருமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் நிறைய பரிகாரங்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ கிளம்பிட்டாங்களே. நம்ம இந்த வீடியோஸ் சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே இந்த பரிகாரத்தை உடைக்கணுங்கிறது தான். அப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா நமக்கு சரியாயிருமா அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நீங்கள் என்ன நினச்சாலும் இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறத யாருனாலையும் தடுக்க முடியாது. இந்த கிரகம் தடுக்கணும்னு முடிவு பண்ணுச்சுன்னா யாருனாலையும் கொடுக்க முடியாது. இது சினிமா டைலாக்காக இருந்தால் கூட இதுதான் உண்மை. உங்களோட ஜாதகத்தில் எது நடக்கணும்னு இருக்குதோ அது நடந்தே தெரியும். எது நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகிக்கிங்க. ஒரு சின்ன உதாரணத்தோடு இந்த ஜாதகத்தை முடிச்சுக்குவோம், இந்த வீடியோவை. உங்கள் ஜாதகத்தில் கெடுதல் நடக்குதுன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன மாதிரியான கெடுதல் நடக்க போகுது, நீங்களே வாண்டடாக போய் அதில் வந்து செஞ்சுருங்க. அது எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து சரியில்லை, ஒரு வந்து விபத்து ஆகணும்னு இருக்குதா, நீங்களே போய் பிளட் டொனேஷன் கொடுத்துருங்க. அவ்வளோதான். சிம்பிளாக சொன்னால் இது பரிகாரமாக, இது மட்டும் நீங்கள் பரிகாரம்னு சொல்லலாமா அப்படின்னா, நான் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு நினச்சி அதை எதிர்நோக்கி நான் நகர்றேன். அதை ஃபேஸ் பண்ணுறது வந்து பரிகாரம் கிடையாது. அதை ஃபேஸ் பண்ணாமல் அதுலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறதா பரிகாரம். அப்போ நீங்கள் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ஃபேஸ் பண்ண முடியுமோ ஃபேஸ் பண்ணுங்கள். அதை மட்டும்தான் இனி எல்லா வீடியோவிலும் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.